அது நெஞ்சை பதவிக்கூடிய காட்சிகள் நானும் அந்த தான் பகுதியில் எப்பொழுதுமே பெண்கள் எல்லோரும் கூட சாயங்காலம் நள்ளிரவு அந்த அதிகமானவர்கள் அந்த பகுதியில் போறாங்க பாண்டிச்சேரிக்கு போறாங்க அந்த பகுதியில் நிறைய ரெஸ்டோ பார்ஸ் இருக்கு அவங்களுக்கு ஒரு சோஷியல் லைஃப் வேணும்னு நினைக்கிறாங்க ஆனா எப்பொழுதுமே ஈசிஆர் பகுதியில் நானும் பார்த்தது சரியான பாதுகாப்பு எப்பொழுதுமே அங்கே இருக்காது காலையில் அதிகாலையில் நள்ளிருவில் பல நேரத்தில் போகும்பொழுது நானே யோசிப்பேன் இன்னைக்கு திமுக கட்சியினுடைய குடி போட்ட ஒரு காரில் அந்த பெண்ணு மிக மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய அந்த வீடியோ அந்த பதிவாகி இருக்கக்கூடிய அந்த வீடியோவை நம்ம பார்க்குறோம் தமிழ்நாட்டில் எந்தளவு எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு இருக்கிறது என்பதற்கு பல உதாரணங்கள் இருந்தும் தினமும் கூட ஒரு உதாரணம் புதுசு புதுசாக வருது

தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது தினமும் ஊர்ஜிதமாக கொண்டிருக்கிறது நேற்று இசிஆர் சாலையில் வந்திருப்பது மற்ற ஒரு உதாரணம் மாநில அரசு ரெண்டு வேலை தான் செய்யணும் ஒன்னு பெட்ரோல் வெஹிக்கல் நிறைய வாங்கி கொடுங்க காவல்துறை நண்பர்களுக்கு பெட்ரோல் வெஹிக்கிள் வாங்கி கொடுங்க லைட் போட்ட வண்டி ஆயிரம் ரெண்டாயிரம் வண்டி வாங்கி கொடுங்க நைட்டு ரோந்து போகட்டும் இரண்டாவது டூ வீலர்ஸ் வாங்கி கொடுக்கணும் அதுவும் பெட்ரோல் வெஹிக்கல் எல்லா பீட் கான்ஸ்டபுள் டூ வீலர்ல எல்லா பக்கமும் போகணும் மூன்றாவது காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் அதிகப்படுத்த வேண்டும் என்றால் தயவு செஞ்சு அதிகப்படுத்தலாம் காவல்துறைக்கு எந்தவித உபகரணங்கள் கொடுக்காம போலீஸ் காவல் நிலையங்களையும் அதிகப்படுத்தாம காவல்துறைக்கு ரெக்ரூட்மெண்ட்டும் பண்ணாமல் இந்த கையால் ஆகாத திராவிட மாடல் என்று சொல்லித் தெரிகின்ற திமுக அரசு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களை எங்கேயும் கூட கட்டுப்படுவதற்கு ஒரு ஆணிய கூட திரும்ப கூட கேள்விப்போடாம இருக்காங்க தமிழக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்